ஆகஸ்ட் இருபது. இன்றைய புனித புனித பெர்னார்ட் கிளார்வாக்ஸ். புனித பெர்னார்ட் கிளார்வாக்ஸ் பிரான்ஸ் நாட்டில் கிபி ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஓர் உயர் குடும்பத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர் இவரை நன்னெறியில் பயிற்றுவித்தனர். இளம் வயதில் குருக்களிடம் கல்வி பயின்றவர் தானும் அவர்களைப் போன்று ஒரு குருவாக வேண்டுமென்ற ஆவல் கொண்டிருந்தார். அன்பின் அவருடைய பகுதியில் தோன்றியிருந்த சிஸ்டர்சியன் என்கின்ற துறவு மடத்தில் சேர்ந்து கடுமையான தவ வாழ்வை மேற்கொண்டார். செல்வ குடும்பத்தில் பிறந்து ஒரு செல்வ செழிப்புள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவர் இப்போது கடுமையான ஏழ்மையை தன்னுடைய துறவு வாழ்வில் கடைபிடித்தார். காலப்போக்கில் இவருடைய சகோதரர்களும் தந்தையும் கூட இவருடன் துறவு இல்லம் வந்து வாழ்ந்தனர். இவர்கள் அனைவரும் தங்களுக்கென்றிருந்த அனைத்தையுமே விற்று மற்றவர்களுக்கு பகிர்ந்தளித்தனர். தனிமையான வாழ்வு, கடுமையான ஜெபம், ஒருத்தல் இவைகளில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தனர். அக்காலத்தில் பிரான்ஸ் நாட்டில் பரவிய அல்பிஜென்ஸ் என்கின்ற தப்பறை கொள்கையை தைரியமாக புனித பெர்னார்ட் எதிர்த்தார். இதற்காக எச்சவாலையும் எதிர்கொள்ள அவர் தயாராக இருந்தார். மிக சிறந்த கிறிஸ்தவ மக்களை உருவாக்குவது தன்னுடைய பணி என்ப என அதற்கென பாடுபட்டார். இவர் மக்களை விசுவாசத்தில் வளர்க்க தன்னை முழுதும் கரைத்தார். பிறகு கிளர்வா என்கின்ற மடத்திற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன்னுடன் வாழ்ந்த மற்ற துறவிகள் புண்ணியங்களை பேணி வளர்க்கும்படி போதனைகளாலும் முன்மாதிரியாலும் சிறிய வழியில் அவர்களை நடத்தினார். திருச்சபையில் பிரிவினைகள் அதிகம் தோன்றியதால் ஐரோப்பா நாடு முழுவதும் பயணம் செய்தார். திருச்சபையில் அமைதி நிலவ பெரிதும் உழைத்தார். அச்சமயத்தில் இறையியலை பற்றியும் கடுந்தவம் பற்றியும் ஏழ்மை வாழ்வை பற்றியும் பல நூல்களை எழுதினார். இவர் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபது அன்று இறந்தார். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு திரு அவையின் மறை வல்லுநராக இவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்.